வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேயர்களே, ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்துக்கு பலன் பார்க்கும் பொழுது பொருளாதார மேன்மை எப்படி கிடைக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையப்பட்டிருக்கு, முதல் வாழ்க்கை இவர்கள் சக்சஸ் ஆகுமா அல்லது இளையதாரம் ஊடுருவுமா, அல்லது கள்ள தொடர்புகள் ரீதியாக சல்லாபம் புரிய வேண்டுமா, இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் எழுதப்பட்ட விதிகள். இப்பொழுது ஒரு ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்க வர்றதுக்கு மெயின் உதாரணம் காரணமே அவர்களுக்கு பொருளாதாரம். என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், எனக்கு வாழ்க்கையில் பணமே சேரலை. அதிகமாக ஜாதகத்தை பார்ப்பது இதுக்கு தான். பொருளாதாரம் இருந்தால் தானே நம்ம எல்லாமே பண்ண முடியும். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் இந்த மொட்டைக்கட்டியா ஜோசியர் சொல்கிறாங்க இல்லையா, மொட்டைக்கட்டியா இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி, இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி, இப்படிலாம் அறவேக்காடுத்தனமாக சொல்கிறவங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன சப்ஜெக்ட் என்ன, அந்த ஸ்தான பலம் ஒருத்தர் பலன் சொல்கிறாருன்னா அது நடக்கணும், அரங்கேற்றமாகணும். அது உண்மையான அந்த பலாபலன் இருந்தால் தான் அது அரங்கேற்றமாகும். வாய்க்கு வந்ததெல்லாம் அந்த ஏதோ சொல்லிட்டு விட்டுட்டா நானும் ஜோசியங்கிறதுல தான் அந்த பேட்டர்ன் நடக்கவே நடக்காது. அப்பொழுது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு எல்லாரும் சொல்கிறாங்க சுக்கிரன் பாவி, சுக்கிரன் பாவி, சுக்கிரன் பாவி. அதெல்லாம் மொட்டைக்கட்டியாக குருட்டு ஜோசியர்னு சொல்லக்கூடியது தான் சொல்லணும். அது ஏதோ நினை நினைச்சதெல்லாம் அடிச்சு விட்டுறது அந்த மாதிரியெல்லாம் மொட்டையாக சொல்லக்கூடாது. லக்கணத்துக்கு ஆறு பதினொன்று கூடிய சத்ரு ரோக ருண வம்பு வழக்கு கடங்கார ஸ்தானாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் வாய்க்கிறது இந்த சுக்கிரன். இது லக்னத்திற்கு அவர் ஆறு பதினொன்று கூடிய ஸ்தானாதிபதி. அப்போ கூட பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். அப்போ ஆறாவது இடத்துக்கு கிரகம் தானே, நோய் எதிரி வம்பு தும்பு, அதுவே லாப கிரகமாகவும் வருது. இது லாப கிரகமாக வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட். இதை நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னா, தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன்தான் முதல் தர ராஜ யோகத்தை தித்திக்கக்கூடிய ஸ்தானாதிபதி. எப்படி? லக்னம், லக்னங்கிறது இந்த உயிர், இந்த ஆன்மா எதுக்கு பிறந்திருக்கு, இந்த உயிர் எந்த நட்சத்திரத்துல பவனி வருது, லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல ப அமரப்பட்டிருக்கிறாருன்னு ஒரு ரூல். பொருளாதாரம் வேணும், இந்த வாழ்க்கையை செழிம்பாகவும் நீங்கள் வெற்றி வாயை சூடினீர்கள், நல்ல பையன்பா, நல்ல மனுஷன், நல்ல ஆற்றல் உள்ளவன், நல்ல பொருளாதாரம் உள்ளவன், எப்படி எங்கிருந்து வருது இந்த பணம்? இல்லைன்னா நீங்கள் நல்லவனாக இருந்தால் கூட உங்களை கெட்டவனாக தான் சபிப்பாங்க.
அப்பொழுது ரெண்டாவது இடம் ஒரு மனிதனுடைய பொருளாதார ஸ்தானம், குடும்ப ஸ்தானம், வாக்கு வன்மை ஸ்தானம், வலது கண்ணை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பல் வரிசையினுடைய ஸ்தானம், முக வசீகரம். அப்போ அனைத்துக்கும் இந்த ரெண்டாவது இடம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்க்கக்கூடிய ஸ்தானம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடம். அப்போ அந்த தனாதிபதி யாருன்னா தனுசு லக்கணத்துக்கு சனி பகவான். இந்த சனி பகவான் தனக்கிரகமாக வருகிறார் இந்த லக்கணத்திற்கு. அப்பொழுது இந்த ரெண்டாவது இடத்த கையை வச்சு தனஸ்தானத்தை கை வச்சு அதற்கு யோகாதிபதிகள் யாரும் கண்டுபிடிக்கணும். அப்ப ரெண்டாவது இடம் மகரத்தை கை வச்சு மகரத்துக்கு பஞ்சம கர்மாதிபதி, லக்கணத்துக்கு லாபாதிபதி. அன்பர்களே, நான் இல்லேன்னு மறுக்கலை, அந்த மொட்டை கட்டையா அதை புரிஞ்சுக்க கூடாது. ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோட ஜோதிடத்தை புரிஞ்சு பறைசாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபிங்கர் டிப்ல நடக்கும். நம்ம இறங்க இறங்க தான் முத்துங்கிற மாதிரி உள்ள டீப்பாக இறங்கி போய் பார்க்கணும். சும்மா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கிறத எல்லாரும் சொல்றதையும் கேட்கணும். எதுல இருக்கு அந்த பாயிண்ட் எங்க இருக்கு, சொன்னா நடக்குதா இல்லையா? அப்போ தனஸ்தானத்தை கை வச்சு பஞ்சம கர்மாதிபதி முதல் தர ராஜ யோகத்தை தித்திக்கக்கூடிய ஸ்தானாதிபதி அந்த சுக்கராச்சாரியார் ஒருவரே தனுசு லக்கணத்திற்கு. சுக்கிரனோட அந்த சனி பின்னப்பட்டோ அல்லது சுக்கிரன் சனி நேரடியா பார்க்கப்பட்டு தனுசு லக்கணத்திற்கு அதை போய் அந்த செவ்வா அந்த ரெண்டாவது இடத்துக்கு பாவியா கருதப்படுவார். அந்த ரெண்டாவது இடத்துக்கு திருதிய விரையாதிபதியாக வந்துடுவார் லக்னாதிபதி அந்த குரு. அப்ப அந்த குருவோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ சந்திரனுடைய மிங்கிள் அந்த சனிக்கு கிடைக்கக்கூடாது. ரைட்டா? இப்படி அமரப்பட்டிருந்தா யோகத்துல இருக்கு நண்பர்களே. இது பிரகாசமா ஜொலிக்குமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ பிரகாசமா ஜொலிச்சா அந்த உடல் அங்கமும் பிரகாசமா ஜொலிக்கும். அப்ப ராசியை பார்க்கணும். அப்ப ராசி எங்க போய் அமரப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். இப்பொழுது இந்த தனுசு லக்னத்துக்கு ரிஷப ராசியா உட்கார்ந்தாலோ, கன்னி ராசியா உட்கார்ந்தாலோ, துலாம் ராசியாக அமரப்பட்டாலோ, அல்லது மகர ராசியாக அமரப்பட்டாலோ, அல்லது தனுசு லக்ன தனுசு ராசியாக அமரப்பட்டாலோ, இப்படியெல்லாம் லக்ன ராசி அமர்ந்து இந்த சுக்கிரன் சனி மிங்கிளாகி அதனோட எக்ஸ்ட்ரா நிறைய பன்மடங்கு குரோத்து கிடைக்கணும்னு அந்த புதன் மிங்கிளாகி அதுக்கு மேல மல்டி மில்லியன்லாம் பல கோடி ரூபா கொட்டி தள்ளணும் அப்படின்னா ராகு மிங்கிளாகி இந்த கூடுன இந்த தேர்ந்த அந்த நேரடியாக பார்த்த அந்த கோள்களை அந்த சண்டால பாவிகள், இந்த இடத்துக்கு சண்டால பாவிகள் அந்த செவ்வாயோ அந்த அந்த குருவோ அந்த ஸ்தான பலத்தை அந்த சுக்கிரனையோ அந்த சனியவோ அந்த கூட கூட்ட அந்த புதனையோ பார்க்காமல் அமரப்பட்டிருந்தா மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யத்துக்கு இன்னமும் இருக்கிறாங்க. பெரிய பெரிய நீங்கள் லக்ஸரியான ஆட்களை போய் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி வரும்போது அது வரைக்கும் பிச்சை எடுத்த கதையாக இருக்கும். இந்த சுக்கிர தசையோ, நான் சொன்ன மாதிரி அந்த மிங்கிலான கிரகம் என்ன, சனி தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ அப்படி வரும் காலகட்டத்தில் பன்மடங்கு பல கோடி ரூபா மல்டி மில்லியனர் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. ராகு குன்னா மல்டி மில்லியனர் இல்லைன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அப்போ மல்டி மில்லியனர் அளவுக்கு கோடீஸ்வரனாங்கன்னா அந்த ராகு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ராகுனுடைய காரகத்துவம் சனியினுடைய காரகத்துவத்தை ஈர்த்து வேலை செய்வான் அந்த ராகு எங்கே இருந்தாலும். அப்பொழுது கூடும் பொழுது, அதாவது ராகு தூண்ட விட்டு சிதறடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் ராகு. ஒண்ணுமே இல்லாத ஜீரோவை ஹீரோவாக்கிட்டு போயிடுவான், ஹீரோவை ஜீரோவாக்கிட்டு போயிடுவான். அதான் ராகு தசையில பலன் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப டீப்பாக ஜோதிடத்துல இறங்கி அதை பார்க்கக்கூடிய அந்த பக்குவமும் அந்த ஜோதிடருக்கு இருக்கணும். பூஜை புனஸ்காரங்கள்லாம் தவிர்த்து யாருங்க சாமி கும்பிடல, எல்லாரும் தான் சாமி கும்பிட்றோம். டெய்லி பணமழையாக கொட்டியிருந்தா அப்படி சாமி கும்பிட்றதுங்கிறது நம்ம ஒழுக்கமாக, யார் எந்த குடும்பத்துக்கும் தீங்கு நினைக்காம, யாருக்கும் துரோகம் செய்யாமல் ஒழுக்கமாக மனசை சுத்தமாக வைத்திருக்கிற மட்டும்தான் உதவுமே வெளியே எழுதப்பட்ட விதியெல்லாம் மாற்றி அமைக்க முடியாது. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அந்த மூணாவது இடம் தாம்பத்திய ஸ்தானமும் ஏழாவது இடம் சப்தமஸ்தானமும் இளையதாரம் வலுவா இருக்கா, டவுனா இருக்கா, புத்திர பாக்கியம் இருக்கா இல்லையா, கள்ளத்தொடர்பு வருமா வராதா, ஆயில் தீர்க்கமா இருக்கா, இதெல்லாம் பார்த்து கட்ட பொறுத்து ரீதியாக மேட்ச் பண்ணா ஃபிங்கர் டிப்பில் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இருக்கிறதை உள்ளதை உள்ளபடி ஜோதிடத்தில் சொல்ல முடியும். சொல்லக்கூடிய அந்த தகுதியும் தராதரமும் அந்த கடவுள் நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கணும். அது போன பிறகு நம்ம எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கணும் அந்த அளவுக்கு நமக்கு நம்ம ஜாதகம் நமக்கு வேலை செய்யணும் இல்லையா, அந்த அளவுக்கு சொல்லப்படும். ஜோதிடம் உண்மை. ஜோதிடர்கள் வேண்டால் பொய்யாக இருக்கலாம், ஜோதிடம் என்றும் பொய்யாகாது. ஜோதிடம் நூற்றுக்கு நூறு இல்லை, நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை. என்னிடத்துல நீங்கள் பலன் பார்க்கணும்னு விரும்பப்பட்ட ஆன்லைன் கன்சல்டிங் சரி, நேரடியாக வந்து பார்க்கறதுக்கும் சரி, அந்த கீழே கொடுக்கக்கூடிய நம்பரில் உங்களுக்கு Appointment கொடுக்காங்க. எங்களுடைய பீஸ் எவ்வளோங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அந்த பீஸை செலுத்தி தான் நீங்கள் பார்க்கணும். பார்க்குறதும் பார்க்காததும் நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்கலைனாலும் சரி, நடக்கிறது எழுதப்பட்ட விதி அந்த ஈசனாலும் தட்டி பறிக்க முடியாது. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.